நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மேஷம் ராசி. மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையின் ரகசியம்தான் என்ன? நீங்கள் யார், எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய குணநலன் எப்படி இருக்கும், உங்களுடைய உடல் அமைப்பு எப்படி இருக்கும், உங்களுடைய குடும்பத்தின் நிலை, தொழில், பொருளாதார வளம், பணவரவு இவையெல்லாம் சிறப்பாக இருக்குமா, எதிர்காலம் எப்படி அமையும், உங்களுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் அதிரடி மாற்றங்கள், அதிரடி திருப்பங்கள் நிகழப்போகின்றது அப்படின்னுட்டு மேஷம் ராசிக்காரர்கள் ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய பல முக்கியமான ஆச்சரியமான விஷயங்கள் எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் கடைசி வர பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக புரியும். மிக முக்கியமாக ஒவ்வொரு மேஷம் ராசிக்காரர்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய, பார்க்க வேண்டிய, கட்டாயமாக இதெல்லாம் தெரியாமல் இருக்கக்கூடாது அப்படின்ற வகையில் மேஷம் ராசிக்காரர்களின் உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை ரகசியத்தை பற்றியும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்றத கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மிக பெரும் ஒரு சர்ப்ரைஸ் உங்களுக்கு காத்திருக்கின்றது. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, அப்போதான் அந்த சர்ப்ரைஸ் என்ன அப்படின்றது தெரிய வரும். மேஷம் ராசி பன்னெண்டு ராசிகளில் முதலாவதாக வரக்கூடிய ராசி தான் மேஷம் ராசி. ரொம்பவே சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த ராசிகளில் மேஷம் ராசி தான், உங்களுடைய மேஷம் ராசி தான் முதலிடத்துல இருக்கு. மேஷ ராசியினுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான், தமிழ் கடவுள் அம்சமாகிய செவ்வாய் பகவான் தான் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கின்றார். முதல் ராசி தான் உங்களுடைய ராசி மேஷ ராசி. இது ஒரு சரராசி அப்படின்ட்டும் சொல்லுவாங்க. அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம், அதாவது அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய நான்கு பாதங்களும், பரணி நட்சத்திரத்தினுடைய நான்கு பாதங்களும், கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய முதல் பாதத்தில் பிறந்தவங்களும் தான் மேஷம் ராசிக்காரர்கள். உங்களுடைய மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி, சிம்மம் ராசி, துலாம் ராசி, தனுசு ராசி, கும்பம் ராசி போன்ற ராசிகள் எல்லாமே ரொம்பவே ஒரு நட்பான ராசிகளாக இருக்கும். இந்த ராசிக்காரர்களுடன் நண்பர்களாக பழகினா நிச்சயம் உங்களுக்கு லாபம் மேல லாபம் கிடைக்கும், முன்னேற்றமும் உண்டாகும். மற்ற ராசிகள், அதாவது கடகம், விருச்சகம், மீனம் போன்ற ராசிகள் பகையாக இருக்கும். இந்த ராசிக்காரங்கிட்ட பெருசா வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாதீங்க, வீண் வார்த்தைகளை விட்டு மாட்டிக்கொள்ளாதீங்க, உங்களுக்கு நஷ்டம்தான் ஏற்படும். மற்ற ராசி ரிஷபம், கன்னி, மகரம், இந்த ராசி பார்த்தீங்கன்னா சரிசமமான ராசி. நீங்கள் என்ன பேசுகிறாங்களோ அதை கேட்டுக்கின்னு போயிடுவாங்க. அதே மாதிரி அவங்க என்ன பேசுகிறாங்களோ அதை கேட்டுக்கின்னு நீங்கள் வந்துடுவீங்க. சரிசமமான ராசியாக இந்த ராசிலாம் இருக்குது.
மேஷம் ராசிக்காரர்கள் அனைவருமே கிட்டத்தட்ட நூறில் தொன்னூற்று ஒன்பது சதவிகிதம் பேர்
நடுத்தர உயரமும் கம்பீரமான தோற்றமும் நிமிர்ந்த நடையும் கனிந்த பார்வையும் உள்ளவர்களாக இருப்பீங்க. நீண்ட புருவங்கள், அழகான பல்வரிசை கொண்டவர்களாக இருப்பீங்க. பார்க்கறதுக்கு தான் வெகுளி மாதிரி இருப்பீங்க. ஆனால் எதையும் கூர்ந்து கவனித்து சிறப்பாக செயல்படக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். இதை தவிர்த்து தெய்வ பக்தி, இரக்க குணம் எல்லாம் உங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும் என்பதையும் சொல்லியே ஆகணும். நல்ல ஒரு வாக்கு சாதுரியம் கொண்டவர்கள் நீங்கள். வாக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா தப்ப மாட்டீங்க, தவறாம அந்த வாக்கை காப்பாற்றிடுவீங்க. உங்களுடைய வாக்கை பயன்படுத்தி, அந்த வாக்கு வன்மையை பயன்படுத்தி தான் சொல்றது தான் சரி அப்படின்ற மாதிரி வாதிடுவீங்க. அதிலையும் நீங்கள் காரியவாதிகள் அப்படின்ற காரணத்தினால உங்களுடைய வாக்கு திறமையால், பேச்சு திறமையால் பிறரை திணறும்படி செய்து நீங்கள் செஞ்ச தவறை கூட அப்படியே மறைத்து விடக்கூடிய அளவிற்கு திறமை உங்ககிட்ட இருக்கின்றது. வீண் பழி சொற்களுக்கு காது கொடுக்க மாட்டீங்க, செவி கொடுத்து கேட்க மாட்டீங்க. நீ என்னடா என் மேலே வீண் பழி சொல்கிறது, என்னை பற்றி எனக்கு தெரியும், நீ போடா அப்படின்ட்டு போயிட்டே இருப்பீங்க, வந்துட்டே இருப்பீங்க. அந்த இடத்துல நிற்கவே மாட்டீங்க. சிரிக்க சிரிக்க பேசி எல்லோரையுமே வயிறு குலுங்க சிரிக்க வைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உங்ககிட்ட எப்பவும் இருக்கும். வெகுளியாகவும் கள்ளம் கபடம் இல்லாமலும் காணப்படுவீங்க. மனம் திறந்து பேசுவீங்க. ஒளிவு மறைவுனா உங்களுக்கு என்னன்னே தெரியாது. உள்ள ஒன்று வச்சுக்கின்னு வெளியே ஒன்று பேசுகிற ஆள் நீங்கள் கிடையாது. உங்ககிட்ட அன்போடையும் பாசத்தோடையும் வருபவங்களுக்கு எந்தவித துன்பங்கள் உங்களுக்கு நேர்ந்தாலும் எந்தவித எதிர்பார்ப்பும் பிரதிபலனும் பார்க்காம அவங்களுக்காக உதவி செய்வீங்க. ஆனால் உங்களுடைய கௌரவத்துக்கு இழுக்கு ஏற்பட்டுடுச்சு, களங்கம் ஏற்பட்டுடுச்சு, யாரோ உங்களை இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, களங்கம் ஏற்படக்கூடிய வகையில் ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களால் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. எந்த ஒரு இடையூறுகள் வந்தாலும் அதை பொறுமையோடு தாங்கி அந்த பணியை முடித்து விட்டு தான் அங்கிருந்து நகருவீங்க. கவலைகள், எத்தனை கவலைகள், எவ்வளவு கவலைகள் எப்போ வந்தாலும் சரி, அதனை உடனுக்குடன் மறந்துவிடக்கூடிய ஆற்றல், திறமை எல்லாமே உங்ககிட்ட இருக்கின்றது. உங்களுடைய அகங்கார குணம்தான் உங்களுடைய மிக பெரும் பலவீனம் என்று சொல்ல வேண்டும். திடீரென்று சில சமயங்களில் மன அமைதியை இழந்து விடுவீங்க. தைரியம், அஞ்சா நெஞ்சம் இவை இரண்டும் உங்க கூடவே பிறந்தது என்பதையும் சொல்ல வேண்டும். எப்பவுமே குடும்பத்தில் சில சிக்கல்கள் திருமண வாழ்க்கையில் ஏற்பட்டு கொண்டு தான் இருக்கும். கணவன் மனைவி அனுசரித்து வாழ்வது அப்படின்றதே இயலாத காரியமாகவும் இருக்கும். இருந்தாலும் குடும்பத்திற்காக அதிக பாடுபடுவீங்க. குடும்பத்திற்காக அதிக விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு நபராக மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள் இருக்கீங்க. எவ்வளவுதான் உழைத்தாலும் குடும்பத்தில் உங்களால் நல்ல பெயரை வாங்கவே முடியாது.
மனைவிக்கு அடிக்கடி ஆரோக்கிய பாதிப்புகள், உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். மனைவி வழி உறவுகளாலேயும் சில பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதனால் அடிக்கடி நீங்கள் ஒரு மோசமான விரக்தி மனோபாவத்திற்கும் சென்று விடுவீங்க. ஆனால் இதெல்லாம் எப்போ சரியாகும் அப்படின்ற ஒரு கேள்வியும் உங்களுடைய மனதிற்குள்ளாரவே எழும். எப்போ தான் என் வாழ்க்கை சரியாகும், எப்போ தான் நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழ்வேன் அப்படின்னுட்டு. ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு திருமணமாகி இந்த மாதிரி ஆகியிருந்தால், இந்த மாதிரி பிரச்சனைகளை எதிர்கொண்டிருந்தால் ஒரு ஏழு எட்டு வருஷம், அதிகபட்சம் பத்து வருடங்களுக்கு பின் மிகச்சிறப்பான ஒரு எதிர்காலம், ஒரு திருமண வாழ்க்கை உங்களுக்கு அமையும் அப்படின்னுட்டு உறுதியாக சொல்லலாம். தேவைக்கு ஏற்ப உங்ககிட்ட பணம், பண வசதிகள், பணத்தை சேமிக்கக்கூடிய அளவிற்கு வருவாய் எல்லாமே இருந்து கொண்டே இருக்கும். தான தர்மம் செய்யக்கூடிய குணம் உங்ககிட்ட இயல்பில் இருந்தே இருக்கின்றது. உங்களை யாராலையும் அவ்வளோ சீக்கிரத்தில் ஏமாற்றிட்டு போயிட முடியாது. ஏமாற்றிட்டாங்க அப்படின்ட்டு தெரிஞ்சால் நீங்கள் பொறுத்து கொள்ளவே மாட்டீங்க. கடன்களை எப்பாடுபட்டாவது அடைத்திடுவீங்க. வாங்கிய கடனை திருப்பி செலுத்துகிற வரைக்கும் உங்களுக்கு தூக்கமே வராது. கடன் வாங்கியவர்களும் பணத்தை திரும்ப தராமல் ஏமாற்றுவாங்க. உங்ககிட்ட இருந்து நீங்கள் மற்றவங்க கிட்ட கடன் வாங்கினா கண்ணியம் தவறாமல் கொடுத்துடுவீங்க. ஆனால் மற்றவங்க உங்ககிட்ட கடன் வாங்கினா மிக பெரும் அளவில் ஏமாற்றத்தை தான் தருவாங்க, ஏமாற்றுவாங்க உங்களை. செலவுகள் உங்களுக்கு அதிகம் அப்படின்ற காரணத்தினால வரவு செலவுகளை உங்களால் எப்பவுமே திட்டமிட முடியாது. வாழ்க்கையில் சகல வசதிகளும் பெற்று சுகத்தோட வாழ வேண்டும் என்று நீங்கள் நினைத்தாலும் அது முடியாமல் போகும். காரணம் பணப்பற்றாக்குறை. பணம் வந்தாலும் செலவு ஆகுது. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டும். தேவையில்லாத செலவுகளை விட்டொழிக்க வேண்டும். இது எல்லாமே நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். அது உங்கள் கையில் தான் இருக்கின்றது. எதிர்பாராத இன்பங்கள் தேடி வந்தாலும் உங்களுடைய கவன குறைவினால் அதை நழுவ விட்டுடுவீங்க. பூர்வீக சொத்துக்களால் உங்களுக்கு பெரிய அளவில் அனுகூலம் இருக்காது, நன்மை இருக்காது. எது எப்படி இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்ப துன்பங்கள் எல்லாத்தையுமே சமமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனோபாவம் உங்ககிட்ட எப்பவுமே இருக்கின்றது. சாதுரியத்துடனோ திறமையுடனோ எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கின்றது. பண விஷயத்தில் சிந்தித்து செயல்பட்டால் வாழ்க்கையில் மிக பெரும் வளம் பெறலாம் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமுமே இல்லை. உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் நல்ல குணம் படைத்தவர்கள், நல்ல மனம் படைத்தவர்களாகவும் இருப்பாங்க. புகழ், கௌரவம் இது யாவும் இருக்கும். பிறந்த வீட்டிற்கும் பெருமை சேர்ப்பாங்க. தாய் தந்தையை ஆதரிப்பவர்களாக இருப்பாங்க.
பெரியோர்களின் சொல்ல கேட்டு நடப்பவர்களாக இருப்பாங்க. தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு, இறை வழிபாடு இது எல்லாமே செய்வாங்க. உங்களுக்கு புத்திரர்களால் சிறப்பான ஒரு எதிர்காலமே உண்டு என்று கூட சொல்லலாம். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பூர்வீக சொத்துக்களால் ஏதும் நன்மைகள் இல்லை என்றாலும் உங்களுக்கு பிறந்த புத்திரர்களால், பிள்ளைகளால் மிக பெரும் அளவில் நன்மை அடைவீங்க அப்படின்றதையும் உறுதியாக சொல்லலாம். எதற்கும் சளைக்காமலும் சுயநலம் பிரதிபலன் எதிர்பாராமலும் ஒரு பரந்த நோக்கத்தோட செயல்படக்கூடிய ஆற்றல் கொண்ட நீங்கள் ஊதியத்தை பற்றியெல்லாம் அதிகம் கவலைப்பட மாட்டீங்க. உங்களுக்கு பிடிச்சா ஒரு வேலையை செய்வீங்க, இல்லையா தூக்கி போட்டுட்டு வந்துட்டே இருப்பீங்க. வெற்றிகளை பெறுவதற்காக கடினமாக உழைப்பீங்க. உங்களுடைய தொழில் மிக சிறப்பாக இருக்கும். எந்த தொழில் செய்தாலும் அது தொட்டது துலங்கும் என்பதுக்கு ஏற்ப மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் தொட்டது துலங்கும். ஜீவனஸ்தானாதிபதி சனி பகவான் பலம் பெற்றிருந்தா வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு நிச்சயம் வரும். கடமை தான் பெருசு அப்படின்னுட்டு நீங்கள் செயலாற்றுவதால் தான் பணம் உங்களுடைய காலடியில் விழுந்து கிடக்கின்றது என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரிந்து கொண்டால் வாழ்க்கையின் இறுதி வரை சிறப்பான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். இதை புரிந்து கொள்ளாமல் செயல்பட்டால் பணம் வந்த வழியே சென்றுவிடும். பல நூறு பேருக்கு மத்தியில் நீங்கள் வேலை செஞ்சாலும் சற்றுன்னு அனைவருடைய கவனத்தையும் தன் பக்கம் ஈர்க்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கின்றது. உங்களுக்கு கோபம் அதிகம் வரும். கோபத்தில் மன அமைதியையும் இழந்துடுவீங்க. உங்களில் பலர் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலையில் இருக்க மாட்டீங்க. படித்தது ஒன்றாவும் வேலை செய்வது ஒன்றாவும் இருக்கும். மற்றவர்களிடம் உதவி கேட்பது, எடுத்துக்கொள்ளக்கூடிய பணியில் முடியும் வரை முடிவு வரை ஆர்வம் காட்டாமல் கோட்டை விடுவது, எதிரிகளுடைய பலத்தை கணிக்காமல் செயல்படுவது, இதெல்லாம் உங்களுடைய பலவீனங்களில் ஒன்றாக இருக்கின்றது. எதற்கும் யாருக்கும் பயப்பட மாட்டீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் நீதி நேர்மைக்காக பாடுபடுவீங்க. சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கின்றது. எந்த ஒரு விஷயத்தையும் சமாளிக்கக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கின்றது. நல்ல ஒரு பண்பு, நல்ல ஒரு குணம்தான் உங்களுடைய தனித்த அடையாளமாக இருக்கின்றது. செவ்வாய் கிரகமே உங்களின் ஆளும் இறைவன் அப்படின்றதுனால அவசர அவசரமாக காரியங்களை நிறைவேற்றும் பழக்கம் உங்ககிட்ட இருக்கின்றது. அதே சமயம் மேஷம் ராசிக்காரர்கள் சிந்தனை மற்றும் எதிர்கால திட்டங்கள், தொலைநோக்கு பார்வை திறன்களும் சரியான விதத்தில் இருக்கும். எதிர்காலத்தில் என்ன செய்யணும், இது செஞ்சால் எதிர்காலத்தில் ஒரு பலனை நமக்கு தருமா அப்படின்ட்டுலாம் பல முறை யோசிப்பீங்க. மேஷராசிக்காரர்களாகிய உங்களுக்கு காதல், அன்பு போன்றவை சற்று மனக்கசப்புடன் தான் இருக்கும். நீங்கள் விரும்பும் துணையுடன் நேரத்தை செலவிட தவறி விடுவீங்க.
மேஷராசியில் பிறந்த பெண்கள் சற்று திமிர் கொண்டவர்களாக நிச்சயம் இருப்பீங்க. மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களிடம் நட்பு கொண்டா பலவிதமான புதிய அனுபவங்களை நம் வாழ்வில் சந்திக்கலாம் அப்படின்றது மற்ற ராசிக்காரர்களுடைய எண்ணமாக இருக்கின்றது. இது உண்மைதான் என்றும் சொல்ல வேண்டும். மேஷம் ராசியினருக்கு உடலில் பல ஆற்றல்கள் இருக்கிறது. ஆனால் அது உங்களின் சோம்பேறித்தனத்தால் வெளி வராமல் வீணாகின்றது. பிடிவாத குணம் உங்களுக்கு அதிகம். தான் விரும்பும் காரியத்தை முடிப்பதில் அதிக கவனத்தோடு இருப்பீங்க. மற்றவர்கள் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களை விரும்புவதற்கான சில காரணங்கள் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரொம்பவே குறும்புத்தனமானவர்களாக இருப்பீங்க. நகைச்சுவை உணர்வு மிக்கவர்களாக இருப்பீங்க. குறும்புத்தனத்தையே உருவமாக கொண்டவர்கள் தான் நீங்கள். இயற்கையாகவே குழந்தை போல ஒரு மனம் கொண்டவர்கள். சாதாரண விஷயங்களை கூட வேடிக்கையான விஷயமாக மாற்றுவதில் திறன் படைத்தவர்கள். உங்களுடைய நகைச்சுவை தன்மையால் உங்களை சுற்றி இருப்பவர்கள் அனைவரையும் கவலையை மறந்து மகிழ்ச்சி அடைய செய்வீங்க. வரலாற்று கூற்றுப்படி பார்த்தீங்கன்னா செவ்வாயை போரின் கடவுள் என்று சொல்வாங்க. மேஷ ராசியினர், அதாவது உங்களுடைய மேஷ ராசியை செவ்வாய் பகவான் ஆள்வதால உங்களுக்கு தைரியம் சற்று அதிகமாகவே இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் முடிவெடுத்துட்டீங்கன்னா அதனை முடிக்கும் வரை தன்னம்பிக்கையுடன் தைரியமாக போராடுவீங்க. பிரச்சனை என்று உங்களை நம்பி வருவோரை சாகும் வரை உங்ககிட்ட இருந்து பாதுகாப்பாக வைத்திருந்து காப்பாற்றும் குணம் படைத்தவர்கள்தான் நீங்கள். மேஷராசிக்காரர்களாகிய நீங்கள் எப்போதும் அமைதியானவர்கள் என்னும் உறுதிப்பாட்டை மனதில் கொண்டவர்கள். பொதுவாகவே உங்களுடைய மேஷராசியை ஆண் ராசி என்று சொல்லுவாங்க. உங்களுக்கு காதல், ரொமான்ஸ் என்று வரும்போது பழைய காலத்து முறைப்படி தான் பழகுவீங்க. உதாரணமாக பெண்களை தெய்வமாக மதிப்பது, அவங்களுக்கு கஷ்டம் தராத வகையில் தன்னால் முடிந்த உதவிகளை செய்வது, இது போன்ற விஷயங்களை பின்பற்றுவீங்க. மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் பெண்களை ஒரு ராணி போல நடத்துவீங்க. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை உற்சாகமாகவும் அழகாகவும் மாற்றும் ஆற்றல் படைத்தவர்கள். அடுத்தவர்களுக்கு சட்டென்று எந்த உதவியும் டப்புன்னு செய்திட மாட்டீங்க, உடனே செய்திட மாட்டீங்க. யாருக்கு உதவி செய்யணும் அப்படின்றத கூட யோசித்து தான் செய்வீங்க. எது சரி எது தவறு என்ற ஆராய்ந்த பிறகுதான் அந்த உதவியை செய்வீங்க. இது சில சமயங்களில் வரவேற்க விஷயமாக இருந்தாலும் கூட பல நேரங்களில் இது உங்களுக்கு நன்மையை தராது அப்படின்ற மாதிரி சிலர் சொன்னாலும் இது உண்மை கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் யோசித்து செய்வது தான் உங்களுக்கு நல்லது அப்படின்னுட்டு கடவுள் எழுதிய விதிகளில் இருக்கின்றது. நீங்கள் மன உறுதி மிக்கவர்கள். சுய மரியாதை உங்ககிட்ட அதிகம் இருக்கின்றது. மேலும் நீங்கள் எந்த ஒரு கஷ்டமான காரியத்தை செய்யவும் தயங்கியதே இல்லை. வாழ்க்கை துணையாக பெறுவது பெரும் அதிர்ஷ்டம். அதாவது சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களை மற்றவர்கள் வாழ்க்கை துணையாக பெறுவது அப்படின்றது மிக பெரும் ஒரு பாக்கியம், ஒரு அதிர்ஷ்டம் என்றுதான் சொல்ல வேண்டும்.
போட்டி அப்படின்ட்டு வந்துட்டா முதல்ல நிற்பீங்க. எவ்வளவு கடினமாக போட்டியாக இருந்தாலும் அதிலிருந்து எப்போதும் பின்வாங்காமல் வெற்றி பெற்றுட்டு தான் திரும்புவீங்க. அங்கேருந்து போட்டி போடும் நபர்கள் சற்று கவனமாகவே இருக்க வேண்டும் உங்களை பார்த்து. மலையும் மலை சார்ந்த இடமுமான குறிஞ்சி நிலம் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பிடித்த ஒன்றாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு உகந்தவை மலைத்தலங்கள் தான். அதிலும் முருகப்பெருமான் அருளக்கூடிய மலைத்தலங்களை தரிசித்து வந்தால் சகல செல்வங்களும் சௌபாக்கியங்களும் பெற்று சுகபோக ஒரு வாழ்க்கையை வாழலாம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகப்பெருமான், திருத்தணி முருகப்பெருமான், பழனி முருகப்பெருமான் இந்த மூன்று திருத்தலத்திற்கும் சென்று திரும்பினால், வழிபட்டு திரும்பினால் மிக பெரும் அளவில் அற்புதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நிகழும். எப்பேற்பட்ட தடை தாமதங்கள் இருந்தாலும் அனைத்தும் விலகும். வருகின்ற பணம் சேமிப்பில் போய் சேரும். பண வருவாய் சிறப்பாக இருக்கும். நினைத்தது நடக்கணும் அப்படின்ட்டா இந்த மூன்று திருத்தலத்திற்கு சென்று வந்தால் நிச்சயம் நடக்கும் அப்படின்னுட்டு உறுதியாக சொல்லலாம். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையின் ரகசியம்தான் என்ன, யார் எப்படிப்பட்டவங்க, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றி தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி சிறப்பாக வாழ வாழ்த்துக்கள். உங்களுக்கு இதில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேஷம் ராசிக்காரர்கள் அனைவரும் தங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள இது கண்டிப்பாக உதவும்.